Hi friends, welcome to Rekha Home Kitchen. நம்ம இன்றைக்கி செய்ய போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் மேங்கோ. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு மாங்காய் அரைஞ்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு மாங்காய்க்கு வந்து நம்ம நூறு கிராம் வெல்லம் போதும். அப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள், இது க கலந்த மிளகாத்தூள். நெக்ஸ்ட் வந்து தேவையான அளவு மஞ்சத்தூள். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு வெறும் மிளகாத்தூள். இது வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு கடுகு, அப்புறம் வெந்தயம், சீரகம். இது வந்து இது ரெண்டுத்தையும் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம். என்னென்னா கடுகும் வெந்தயமும் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் தேவையான அளவு எண்ணெய். இப்போ செய்யறதுக்கு போகலாம் வாங்க. இப்போ வந்து பேன் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், கொஞ்சோண்டு போதும் எண்ணெய். அப்புறம் தேவையான அளவு கடுகு, அப்புறம் தேவையான அளவு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து தேவையான அளவு வெந்தயம். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கோங்களா. இது பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம காஞ்ச மிளகாவும் கறிவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம வந்து மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம வந்து மாங்காயில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு போதும், ஏன்னா நம்ம ஸ்வீட் பண்ணுறோம்ல, அதனால கொஞ்சோண்டு போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாங்காவை ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கலந்த மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், ஆஃப் டீஸ்பூன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம வந்து வெறும் மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா நம்ம ஸ்வீட் பண்ணுறோம்ல.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா மாங்காய் வேகிறதுக்காக. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாங்காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அதனால் நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
நம்ம வந்து இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் மாங்காய் வெந்துடுச்சான்னு. பாருங்க, சூப்பராக வெந்துடுச்சு. இந்த மாங்காவை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராக வந்துடுச்சு. பாருங்க, சூப்பராக வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் ஆட் பண்ண போகிறோம். அந்த நூறு கிராம் வெல்லம் எடுத்து வச்சோம்ல, அது ஃபுல்லாகவே ஆட் பண்ணிடலாம். நம்ம இப்படி கையிலேயே நெசுக்கி நல்லா ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும்.
இப்போ நம்ம திக்காகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு தனியாக வேணும்னா இப்போவே எடுத்துக்கோங்க, கொஞ்சம் திக்காக வேணும்னா ஸ்டவ்லேயே வச்சுக்கோங்க. வெந்தயம் கடுகு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம் பவுடர். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.